ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழரசன். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னாக்கா, கிரிக்கெட் ரிலேட்டடான விஷயத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்படி என்னையா பேச போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்கறது என்னுடைய காதில் விழுது. நான் வந்து அந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டாக பாடிடலாம்னு இருக்கேன். சேட்டன் வந்தல்லே சேட்டை செய்ய வந்தல்லே, எந்த ஸ்டேட்டு கேரளம் தானோ, எந்த சிஎம் விஜயன் தானோ அப்படின்னு கேரளா சம்மந்தப்பட்ட பாட்டாக பாட தோணுது. அட ஒன்றும் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ட்ரேட் நடந்திருக்கு இல்லையா, சிஎஸ்கேவுக்கும் ஆர்ஆருக்கும் நடுவில் ஒரு ட்ரேட் நடந்திருக்கு. அதாவது சஞ்சு சாம்சனை வந்துட்டு சிஎஸ்கேவுக்கு கொடுத்துருக்குறாங்க, சிஎஸ்கே வந்து ரவீந்திர ஜடேஜாவை ஆர்ஆருக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த ட்ரேடு தான் வந்துட்டு இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர பேசுபொருளாக போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இல்லை, ஒரு சில நாட்களுக்கு முன்பாகவே இந்த பேசுபொருள் ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஒரு ட்ரேட் நடக்க போகுது அப்படிங்கிறத எப்படியோ யூகிச்சிட்டாங்க. யூகிச்சிட்டாங்கன்னு சொல்கிறத தாண்டி எப்படியாவது வெளியில் கசிஞ்சிடும் இல்லையா, சில சமிக்கைகள்லாம் கொடுத்துருவாங்க. அதனால் இது ஏற்கனவே பேசுபொருளாக இருந்துச்சு. இன்னைக்கு இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரேடுங்கிறது வந்து ரெண்டு டீமுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், என்னெல்லாம் வந்துட்டு விஷயங்கள்லாம் மாறப்போகுது, என்ன மாதிரியான இம்பாக்ட் அந்த ரெண்டு பிளேயரும் அந்த டீம்ஸ்க்கு கிரியேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சஞ்சு சாம்சன் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிளேயர், ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஹிட்டர். கிட்டத்தட்ட சில ஆண்டுகளாக ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து கேப்டன்ஷிப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்பவே நல்லா பண்ணார். சில சீசன்லாம் பிளே ஆஃப்ஸ்க்கு தான் கூட்டிகிட்டு போனார். கண்டினியூஸ் ஸ்ட்ரீக்ஸில் தொடர்ச்சியான போட்டிகள்லாம் வென்று டாப் ஆஃப் the டேபிள்லாம் அந்த டீம் இருந்துச்சு. அதற்கு வந்துட்டு ஏதோ ஒரு வகையில் சஞ்சு சாம்சன் காரணமாக இருந்தார். கேப்டன்ஷிப்பை ரொம்பவே நல்லா பண்ணார், ரொம்ப நுட்பமாக கையாண்டார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த வகையில் இப்போ சிஎஸ்கேவுக்கு வந்துட்டு சஞ்சு சாம்சன் மாதிரி ஒரு பிளேயர் வந்துட்டு கட்டாயம் தேவைப்படுறாங்க. ஏன்னாக்கா சிஎஸ்கே வந்து இந்த டிரான்சிஷன் பீரியடில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட தோனி வந்துட்டு இன்னும் எத்தனை ஆண்டுகள் விளையாட போகிறாருன்னு தெரியல. லாஸ்ட் இயரோடயே அவருடைய ஐபிஎல் கரியர் வந்து முடிஞ்சிடும், ஃபுல் ஸ்டாப் வச்சிருவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து இந்த இயரும் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் எப்படி மேபி இது லாஸ்ட் இயராக இருக்கலாம்னு தோணுது. அதனால் கட்டாயம் யாரையோ ஒருத்தவங்களை வந்து உருவாக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதற்கான போராட்டத்தில் தான் சிஎஸ்கே வந்து கடந்த 2-3 ஆண்டுகளாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. முதல்ல வந்துட்டு தோனியினுடைய இடத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஜடேஜாவை கொண்டு வந்து பார்த்தாங்க. ஜடேஜாவால் ஒரு 5-6 வருஷம் வந்துட்டு சிஎஸ்கேவை லீட் பண்ண முடியுமா, ஜடேஜா வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுவாரா அப்படின்னு ஒரு முயற்சி தான் எடுத்து பார்த்தாங்க. ஜடேஜாவை வந்துட்டு கேப்டன் பொறுப்பு கொடுத்து கேப்டன்ஷிப் பண்ண சொல்லி அனுமதிச்சாங்க. ஆனால் ஜடேஜாவால் பெருசாக சோபிக்க முடியல. அந்த சீசன் நடந்திருக்கும் போதே, அதாவது மிட் ஆஃப் the சீசன்லேயே வந்துட்டு கேப்டன் பதவி விட்டு விலகினார். மீண்டும் தோனி வந்துட்டு கேப்டன்ஷிப்பை எடுத்துக்கிட்டு அந்த சீசன் வந்து முடிஞ்சது. அந்த சீசன் வந்துட்டு சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஃபெயிலியர். சரி, ஜடேஜா ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு ருத்ராஜ் கிட்ட போனாங்க. ருத்ராஜாலையும் பெருசாக ஒரு இவங்க அதாவது சிஎஸ்கே எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை வந்துட்டு அட்டைன் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறேன். கடைசியாக அவர் கேப்டன்ஷிப் பண்ண 2 சீசனுமே வந்துட்டு பெரிய அளவுக்கு சிஎஸ்கேவால் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியல, கிட்டத்தட்ட பிளே ஆஃப்ஸ்க்கு போக முடியல அப்படின்னு சொல்லலாம். ஆக இதுவுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னும் பொழுது அப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வேணும், அவர் வந்துட்டு ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி அவர்கிட்ட இருக்கணும் அப்படின்னு தேடும்பொழுது தான் சஞ்சு சாம்சனை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்ம அண்டை தேசத்து கேரளத்து சேட்டனை வந்துட்டு கூட்டின்னு வந்துருக்காங்க. அதனால தான் ஆரம்பத்திலே பாடினேன், சேட்டன் வந்தல்லே சேட்டை செய்ய வந்தல்லேன்னு சொல்லிட்டு. ஆக சஞ்சு மேலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு தான் இந்த ட்ரேடை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்துட்டு சிஇஓ, சிஎஸ்கேவினுடைய சிஇஓவாக இருக்கக்கூடிய காசியே வந்து சொல்லியிருக்கிறாப்புல, நாங்கள் ஒரு அடுத்த 10 வருஷத்துக்கு அவர் வந்து வழிநடத்தி செல்வார்னு எதிர்பார்க்குறோம், ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அவர்கிட்ட இருக்கிறதா பார்க்குறோம். அபிஷியலாக வந்துட்டு அவர் தான் அடுத்து கேப்டன் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலை, இருந்தாலும் கூட நாம் இப்படியாக புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்த 10 வருஷத்துக்கு அவரை சுற்றி தான் அணியை கட்டமைக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தை வந்து சிஎஸ்கே வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆக அந்த புள்ளிகளை தான் வந்துட்டு சஞ்சு வந்துட்டு சிஎஸ்கேக்கு வராரு. நான் வந்து ரொம்ப ஹாப்பி. சஞ்சு மாதிரியான ஒரு ஆள் வந்துட்டு சிஎஸ்கே டீமில் விளையாடுறது, நம்ம பக்கத்து ஸ்டேட்டுக்காரரு, சேட்டன், இதையெல்லாம் தாண்டி வந்து சஞ்சுக்கு நல்லா தமிழ் தெரியும், நல்லா தமிழ் பேசுவார். பெரும்பாலும் மலையாளிஸ் வந்துட்டு நிறைய தமிழ் பேசுவாங்க, நிறைய தமிழ் படங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, தமிழுக்கும் மலையாளத்துக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதியான வார்த்தைகள் வந்து தமிழ் வார்த்தைகள் தான் அவங்க பயன்படுத்துவாங்க. அப்படிங்கிறதால சேட்டன் சஞ்சு சாம்சன் வந்து சிஎஸ்கேக்கு வந்தது எனக்கு உள்ளபடியே சந்தோஷம். ஆடியன்ஸுமே சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு பக்கம் சிஎஸ்கே ரசிகர்கள்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் சஞ்சு சாம்சன் டீமுக்கு வந்தாலும் கூட ஜடேஜா வந்துட்டு அந்த டீமை விட்டு விலகி போகிறது வந்து அவங்களால ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா ஒரு பக்கம் தலை தலைன்னு சொல்லிட்டு தோனியை கொண்டாடுறாங்க, இன்னொரு பக்கம் சின்ன தலைன்னு சொல்லிட்டு ரெய்னாவை கொண்டாடுவாங்க. அதே போல தான் தளபதி அப்படின்னு சொல்லிட்டு ஜடேஜாவை கொண்டாடிட்டு இருந்தாங்க. இவங்க 3 பேருமே சென்னையினுடைய கோரா இருந்தாங்க, சிஎஸ்கே டீமினுடைய கோரா. இவங்களை சுற்றி தான் மற்ற பிளேயர்ஸே கட்டமைக்கப்படுவாங்க. இவங்க 3 பேரும் எல்லா காலகட்டத்திலையும் பெரிய யூஸ்ஃபுல்லான பிளேயர்ஸாக இருந்திருக்கிறாங்க சென்னை டீமை பொறுத்த வரைக்கும். அந்த வகையில் ஏற்கனவே ரெய்னாவை மிஸ் பண்ணுறாங்க, இப்போ ஜடேஜாவும் இல்லை, இன்னொரு டீமுக்கு விளையாட போகிறார் அப்படின்னு உடனே ச்சே போச்சாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னன்னாக்கா இப்போ சோஷியல் மீடியாவில் இந்த ஒரு ட்ரோலர் போய்கிட்டு இருக்கு, ஜடேஜாவை தானே, இதே ஜடேஜாவை தானடா எப்படியாவது அவுட் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டுறீங்க, இப்போ அதே ஜடேஜா போகிறதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, யாரா நீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆக்சுவலாக ஏன் ஜடேஜா அவுட் ஆகணும்னு இவங்க வேணுனாங்கனாக்கா, எப்படியாவது தோனியை பாத்துட மாட்டோமா, கடைசி ஓவர்லேயாவது ஒரு 2 சிக்ஸ் அடிச்சிட மாட்டாரா அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு எண்ணத்துல தான் அந்த ஜடேஜா அவுட் ஆகணும்னு நினைச்சாங்க. ஒட்டுமொத்தமாக இப்படி டீமை விட்டே அவுட் ஆகி போவாப்ல அப்படிங்கிறது அவருடைய எதிர்பார்ப்பா இல்லை. ஓகே, ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் வந்துட்டு இப்படியான ஒரு முடிவு வந்துட்டு எடுக்கப்படும். அந்த பிளேயர்ஸ்னுடைய கன்சர்னை கேட்டுட்டு தான் இந்த முடிவு எடுத்திருப்பாங்க. ஏன்னா டீமுக்கு என்ன நல்லதோ அதை தான் வந்துட்டு ஒரு ஃப்ரான்ச்சைஸ் செய்யும். இந்த இமோஷன்லாம் தாண்டி அந்த ஃப்ரான்ச்சைஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு எல்லா விஷயத்தையும் செய்யும். நீங்கள் வேணால் கிரிக்கெட்டோட இமோஷனலாக கனெக்ட் ஆகிக்கலாம். இந்தியாவை நம்ம பார்க்குறோம், இந்தியா வந்து ஒரு தேசிய கிரிக்கெட் அணி, இந்திய அணி, அதனால் நம்ம இமோஷனலாக கனெக்ட் ஆகிக்கிறோம். ஆனால் கடைசியில் கிரிக்கெட் ஒரு ஸ்போர்ட் அப்படின்னு வரும்பொழுது ஒரு ஃப்ரான்ச்சைஸ், குறிப்பாக இந்த மாதிரியான லீக் கிரிக்கெட்லாம் விளையாடக்கூடிய இடத்துல அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த டீம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். வியாபார ரீதியாக வர்த்தக ரீதியாக அவங்களுக்கு பலன் கொடுக்கணும். அதற்கு வெற்றி வந்து பிரதானமாக இருக்குது. அப்போ அந்த டீம் வந்து எப்பயுமே பிராண்டாக இருக்கணும்னாக்கா அடுத்த 10 ஆண்டுகளுக்கு கேரி பண்ணி போகிற மாதிரி ஒரு ஆளை உருவாக்குறதுக்காக இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. மேபி அவங்களுக்கு டஃபராக தான் இருந்திருக்கும். ஏன்னா ஜடேஜாங்கிற ஒரு ஆள் வந்துட்டு வெறும் பிளேயர் மட்டும் கிடையாது, சிஎஸ்கே அணிக்கு ஒரு வாரியர். சிஎஸ்கே வந்துட்டு ஒரு சீசனில் வெற்றி பெறுவதற்கு ஒரு சீசன் இல்லை பல சீசனில் வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்காரு. அவருடைய கான்ட்ரிபியூஷன் அந்த அளவுக்கு இருந்திருக்கு. பல இக்கட்டான சூழல்களில் வெற்றி வாய்ப்பை இழுத்துட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. தோல்வி அடைஞ்சிரும் அப்படின்னு நினைச்ச மேட்சுகள்லாம் திருப்பி புரட்டி போடக்கூடிய வல்லமை படைத்தவராக இருந்திருக்காரு. ஒரு ஃபைனல் மேட்ச்சில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிஎஸ்கேவும் குஜராத்தும் விளையாடினாங்க. அதில் வந்துட்டு கடைசி 2 பாலுக்கு 10 ரன் அடிக்கணும் அப்படின்னும் பொழுது அந்த 10 ரன் அடித்து கொடுத்து சிஎஸ்கேவை வெற்றி பெற செய்து அந்த கப்பை பெற்று தந்தார். அப்போ தோனி எமோட் ஆகி, தோனி அப்படி எமோட் ஆகக்கூடிய ஆளே கிடையாது. அவர் கண்ணெல்லாம் கலங்கி ஜடேஜாவை தூக்கி கொண்டாடி, தோனி வந்துட்டு அப்படிலாம் யாரையும் தூக்கி நான் பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணார் ஜடேஜா அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த ஜடேஜா வந்துட்டு சிஎஸ்கே டீமில் இனி இல்லை அப்படிங்கிறத எந்த சிஎஸ்கே ரசிகராலையும் ஏற்றுக்க முடியலன்னு நினைக்கிறேன். அந்த சம்பவம் தான் இப்போ பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு பக்கம் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஜாலியாக இருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ்னுடைய சோஷியல் மீடியா அட்மின் வந்து தமிழ்நாட்டுக்காரர் போல இருக்குது. அவர் வந்து ரொம்ப குஷியாக இருக்கிறாப்புல. அவர் உடனே வந்துட்டு தளபதி பாட்டு, அதாவது விஜயோட பாட்டெலாம் போட்டு ஜடேஜா 2.0 அப்படிங்கிற மாதிரிலாம் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் சஞ்சுக்கு இவங்க வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்க ஒரு பக்கம் ஜடேஜாக்கு ரிலீஸ் பண்ணி கொண்டாட்டத்தில் இருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் ஜடேஜாவுடைய ஃபர்ஸ்ட் டீம் வந்துட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் தான். அங்கேருந்து தான் அவர் சிஎஸ்கேக்கு வந்தார். இத்தனை ஆண்டு காலம் சிஎஸ்கே கூட ஒரு டிக்கெட்டுக்கு மேலே சிஎஸ்கே கூட ட்ராவல் பண்ணிட்டு இப்போ திரும்பி எங்கே தாய் வீட்டுக்கே போகிற மாதிரி புகுந்த வீட்டிலேருந்து திரும்பி தாய் வீட்டுக்கே போயிருக்கிறாப்புல. ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம் ஃபேன்ஸ்க்கு வந்துட்டு கொஞ்சம் இது ஹாப்பியாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அட்லாஸ்ட் ஜடேஜா மாதிரி ஒரு பிளேயர் எந்த டீமுக்கு வந்தாலுமே ஒரு கொண்டாட்டம் தான். ஏன்னா எல்லா வகையிலையும் 3 டைமென்ஷனலாக உங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு player, extraordinary fielder, extraordinary batsman, extraordinary bowler. இப்படி வேணால் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு ஜடேஜாவுடைய பேட்டிங் படிச்சது யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் கடந்த ஒரு 5-6 வருஷமாக பார்த்தீங்கன்னாக்கா தன்னை பயங்கரமாக எலிவேட் பண்ணியிருக்காரு ஒரு பேட்ஸ்மேனாக. அதற்கான ஸ்கோப் வந்துட்டு அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன். இத்தனை நாளாக அவர் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் ராஜஸ்தான் வந்துட்டு ஓகே நம்ம நல்ல ஒரு ட்ரேடு தான் பண்ணியிருக்கோங்கிறதுல அவங்களும் சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் சிஎஸ்கே நம்மளும் ஒரு நல்ல ஒரு ட்ரேடு தான் பண்ணியிருக்கிறோம். ஒரு பக்கம் சஞ்சுவை எடுத்துருக்கிறோம். சஞ்சு வந்துட்டு ஒரு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன், நல்ல லீடர்ஷிப் உள்ள ஒரு ஆள். அடுத்து ஒரு 10 வருஷம் வரை வச்சு நம்ம கட்டமைப்பு அணி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே முடிவு எடுத்து மியூச்சுவலாக ட்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ரெண்டு தரப்பு அணி ஃபேன்ஸ்க்கும் சில மன வருத்தங்கள் இருந்தாலும் ரெண்டு நல்ல பிளேயர்ஸை ரெண்டு டீமும் வந்துட்டு பரிமாறி இருக்காங்க அப்படின்னும் பொழுது நமக்கு சஞ்சு கிடைச்சிருக்காரு, உங்களுக்கு ஜடேஜா கிடைச்சிருக்காரு அப்படிங்கிற வகையில் சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக இந்த ஐபிஎல் வந்துட்டு என்ன மாதிரியான சுவாரஸ்யங்களாக ஏற்படுத்தும் போது முக்கியமாக சிஎஸ்கே அணி வந்து கடந்த சில ஆண்டுகளாக சர்க்கிளில் இருக்குது. அதே போல தான் மும்பை 5 டைம் சாம்பியனான மும்பை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2020க்கு அப்புறம் விக்டரியை பதிவே பண்ணல. கடந்த 5 வருடமாக, கடந்த 5 வருஷமாக வந்து சர்க்கிள்லேயே இருக்கிறாங்க. ஆக இந்த ரெண்டு அணியும் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க, மீண்டு வருவாங்களா அப்படிங்கிறது கேள்வியாக இருக்குது. மும்பையும் வந்து தனக்கான வேலைகளை பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6வது ட்ராஃபி எப்படியாவது கையில் எடுக்கணும், மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் டீமாக எப்பயும் இருக்கணுங்கிறது அவங்களுடைய குறிக்கோளாக இருக்கும். அதே போல் தான் சென்னைக்கும் எப்படி அமைய போகுதுன்னு பார்ப்போம். முக்கியமாக CSK நம்ம ஊர்க்கார அணி, சென்னை அணி என்னவா பர்ஃபார்ம் பண்ணும்பொழுது மீண்டு வருமா, சஞ்சு கிட்ட வந்து கேப்டன்ஷிப் கொடுக்கப்படுமா, சஞ்சு எப்படி வழி நடத்த போகிறாரு, தோனியினுடைய கான்ட்ரிபியூஷன் என்னவாக இருக்க போகுது, தோனி வந்துட்டு கடைசி சீசனாக இதை விளையாடிட்டு இந்த அணியை கட்டமைச்சிட்டு அந்த அணியை வழி நடத்திட்டு வெளியேறுவாரா, இல்லை மீண்டும் கோச்சாக வந்து சென்னை அணியில் பயணிப்பாரா, இல்லை மென்டாராக பயணிப்பாரா, இப்படி பல கேள்விகள் சுற்றிக்கிட்டே இருக்குது. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடக்குனாக்கா அந்தந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னா அதை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளா எதுவும் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. நிறைய நேரம் பேசிட்டேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தமிழரசன்.